Tenkasi மாவட்டம் கடையம் வட்டம் தோரணமலை முருகன் கோவில். இதுதான். ஒவ்வொரு இடத்துலையும் மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளக்ஸை வச்சு அதில் வந்து தென் திசை வந்து திருமுருகனிடம் தெள்ளு தமிழ் கற்றறிந்து அதற்கு ஒரு இலக்கணம் வகுத்த அகத்திய மாமுனியே, கபால அறுவை சிகிச்சை தொய்த தோரணமலையில் அழகானதோர் மண்டபம் தேரையரை சீடராக்கி இத்தலத்திற்கு தந்த குருமுனியே உன்னை போற்றுகிறோம். ஐயா, நாங்கள் யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம். இது இந்த தே இந்த சமாதி பேர், ஜீவ சமாதி பேர் என்ன?
தேரையர் அகத்தியர் சித்தர்கள் வழிபட்டார்.
அப்படிங்களா? அகத்தியர் சித்தரோட வழிபட்டு.
வழிபட்டார்.
ஓகே.
சரி சித்தர்.
இந்த ஜீவசமாதி நம்ம சித்தரோட ஜீவசமாதி இது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தேரையரோட ஜீவசமாதின்றாங்க. அகத்தியரோட சீடர், அவங்களோட சித்தர், அவங்களோட சீடர் தான் Theraiyar. Theraiyar வந்து இங்கே ஜீவசமாதியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அகத்திய பெருமான் கிட்ட சீடராக இருந்த Theraiyar சித்தர் அவங்களோட ஜீவசமாதின்னு இவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க தாத்தா, அவங்க பாட்டன் பூட்டன் எல்லாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாய் வழி செவியாகவும் செவி வழி செய்தியாகவும் அப்படி தான் வணங்குறாங்க. அதுக்கு எந்த ஆதாரப்பூர்வமும் எங்களால் ப்ரூவ் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் அவங்க அப்படி தான் தொன்று தொட்டு வணங்குறதா சொல்கிறாங்க. அதான். ஓம் நம சிவாய.
ஏன் அந்த இதுக்கு சமாதி போயிட்டு வந்துடலாமா?
ஓம் நம சிவாய.
கீழே கீழே இறங்கி உள்ள
ஆ
பையன் பையன் வாங்க, பையன் வாங்க.
ஓம் நம சிவாய.
தனியா செல்ஃபியா? சாமி இங்க மேல போயிட்டு வந்துட்டியா?